Excuse me,
சொல்லுங்க.
உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் தான் சொல்லணும். சொல்லுங்க சார். உங்களை பார்த்தா இந்த கடையில் எதுவும் வாங்க வந்த மாதிரி தெரியலையே. ஏதோ இந்த கடையை விலைக்கு வாங்குற மாதிரி சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கீங்க.
வாங்க தான் போறேன். என்ன விலை?
ம், எழுபத்தஞ்சு லட்சம் வாங்க முடியுமா உங்களால்?
ஆறு மாசம். ஆறே மாசத்தை வாங்குற.
ம், ஆறு மாதம் கழிஞ்சதுக்கப்புறம் வாங்க. இப்போ இடத்த காலி பண்ணுங்க.
நீ யாரு?
இந்த கடையோட முதலாளி.
சுந்தரத்தோட பிள்ளையா?
யோ, யார் யா நீ? எங்கள் அப்பாவே பேர் சொல்லி கூப்பிடுற?
பேர் என்ன?
தம்பியா? பைத்தியமா நீ? எதை கண்டாலும் சிரிச்சுட்டு இருக்க.
பைத்தியமா இருந்தேன், இப்போ எல்லாம் தெளிஞ்சிருச்சு.
நீ ஒன்றும் தெளிஞ்ச மாதிரி தெரியல. போயா.
ஆறு மாசம், ஆறே மாசம்.
வாட்ச்மேன், இனிமே இந்த ஆள் வந்தா உள்ள விடாதீங்க.
அண்ணா
என்னடா,
ஃப்ரீயாக இருக்கியா?
என்ன விஷயம்?
ம், உங்கூட கொஞ்சம் தனியாக பேசணும்,
என்ன சொல்லு?
கொஞ்சம் வாண்ணா. அப்படி
என்னடா?
அண்ணா, நம்ம அம்மா பண்ணுறது கொஞ்சம் கூட நன்னா இல்லைண்ணா.
அம்மா பண்றது இருக்கட்டும், நீ கிளாஸுக்கு போகாம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னையும் அதட்டா அண்ணா, நானும் ஆர்த்தியை ஒழுங்காக படித்து நல்ல பேர் எடுக்கணும் தான் முடிவு பண்ணிருக்கோம்.
அப்படி முடிவு பண்ணவனுக்கு இங்க என்ன வேலை?
இன்னைக்கு காத்தால காலேஜ் கிளம்புன ஆர்த்தியை உனக்கு எதுக்குடி படிப்பு, போய் வீட்டு வேலையை பாடுறீன்னு சொல்லி திட்டி அமிச்சிட்டாளாம்.
ஏதோ கோவத்தில் திட்டிருப்பாடா, அதெல்லாம் பெருசு பண்ணாத.
இல்லைண்ணா, ஒரு கண்ணில் வெண்ணையும் இன்னொரு கண்ணில் சுண்ணாம்புன்ற மாதிரி தான் நடந்துக்கிறா. இதே ஸ்ரீநிதினா தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறா. நாங்கள் மட்டும் என்னண்ணா அவ்வளோ மட்டமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீயா ஏதாவது கற்பனை பண்ணிக்காத.
அண்ணா, எங்களுக்காக கொஞ்சம் அம்மா கிட்ட பேசுறியாண்ணா?
எப்படிடா, அம்மா தான் என் மேலே கோவமா இருக்காளே.
பாத்தியாண்ணா, நீயும் ஏதோ சாக்கெல்லாம் சொல்லி தட்டி கழிக்கிற.
சத்தியமா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
சரி விடுண்ணா, என் தலையெழுத்து எப்படியோ அப்படின்னு நடக்கட்டும்.
ஷாம், அம்மா கிட்ட நான் பேசுகிறேன்.
தேங்க்ஸ்ண்ணா.
ஆர்த்தியை வருத்தப்பட வேண்டாம்னு சொல்லு.
சரிண்ணா,
வா.
வரேண்ணா.
ம்.
ஹலோ
ஹலோ, நான் ருக்கு பேசுறேன்.
ஆ சொல்லு ருக்கு, என்ன இந்த நேரத்தில் கடைக்கு ஃபோன் பண்ணியிருக்க?
இப்பதான் உங்க கூட பேசுறதுக்கு நேரம் கிடைச்சது, அதான் ஃபோன் பண்ணேன்.
சரி சொல்லு, என்ன விஷயம்?
இப்படி அறக்க பறக்க கேட்டா நான் என்னத்த சொல்றது? நீங்க உடனே கிளம்பி அரவிந்த் சார் வீட்டுக்கு வாங்க, அங்க பேசிக்கலாம்.
இப்போ வா.
ஆமா,
சரி வரேன்.
நேத்து ஒரு பெரிய சிக்கல்ல இருந்து தப்பிச்சேன். அதை சொல்றதுக்கு தான் உங்களை ஃபோன் பண்ணி வர சொன்னேன்.
சிக்கலா? என்ன சிக்கல்?
நேத்து அரவிந்த் சார் எங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு.
உங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு வந்திருப்பார், அதனால் என்ன பிரச்சனை வந்துடுது?
அவசரப்படாதே, அவர்கிட்ட எங்க அப்பா எனக்கு வரன் பார்க்க சொல்லியிருந்தார். அவரும் அதை சீரியஸா எடுத்துட்டு நேத்து ஒரு ஜாதகத்தோட எங்க ஆத்துக்கு வந்துட்டார். நல்ல வேளை அந்த சமயத்துல எங்க அப்பா இல்லாதால நான் ஒரு வழியா தப்பிச்சேன்.
சரி, அரவிந்த் சார் கிட்ட என்ன சொல்லி சமாளிச்ச?
வேற வழி இல்லாம நானும் நீங்களும் லவ் பண்ற விஷயத்த அவர்கிட்ட சொல்லிட்டேன். எங்க அப்பாக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்றதையும் சொல்லிட்டேன்.
அதுக்கு அரவிந்த் சார் என்ன சொன்னார்?
அரவிந்த் சார் நமக்கு ஹெல்ப் பண்றதா சொல்லிருக்காரு. நீங்க இனிமே உங்க கல்யாணத்தை பத்தி கவலைப்பட வேண்டாம், நான் உங்க அப்பா கிட்ட பேசி அவரை சம்மதிக்க வைக்கிறேன்னு சொல்லிருக்காரு. அவர் ஒரு பக்கா ஜென்டில்மேன் தெரியுமா?
அதெல்லாம் இருக்கட்டும், இன்னொரு முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லணும்.
என்ன விஷயம்?
இனிமேல் நம்ம இந்த வீட்டில் தனியாக சந்திக்கிறத நிறுத்திடுவோம்.
இதுதான் முக்கியமான விஷயமா?
நம்ம நல்லதுக்கு தான் சொல்கிறேன் ருக்கு.
எங்க பாருங்க, இது அரவிந்த் சார் வீடு. அவர் தான் நமக்கு சாவியை கொடுத்திருக்காரு. இந்த வீட்டுல நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. யாரும் வந்து நம்மள டிஸ்டர்ப் பண்ண மாட்டா. அப்புறம் ஏன் பயப்படுறேன்?
பிரச்சனை வந்ததுனால தான் வேண்டான்னு சொல்கிறேன்.
பிரச்சனையா? என்ன சொல்றேன்?
ஆர்த்தி வீட்டில் என் தம்பி ஷாமும் ஆர்த்தியும் தனியாக இருந்ததை எங்கள் ரெண்டு வீட்லேயும் பார்த்துட்டா. இந்த அவமானம் வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக ரெண்டு பேருக்கும் அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணி வச்சுட்டா. நம்மளால் நம்ம ரெண்டு பேர் குடும்பத்துக்கும் அந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை வரக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், இனிமேல் நம்ம இங்கே சந்திக்க வேண்டாம்.
அப்போ நாம எங்க சந்திக்கலாம்?
பொதுவான இடத்துல சந்திக்கலாம். கோயில், பார்க், பீச்சுன்னு எத்தனையோ இடம் இருக்க.
எதுக்கு இந்த கஷ்டம்? சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்கன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
அதுக்கும் ஒரு நேரம் வரணும். சரி வா கிளம்பலாம்.
ஆ, நாளைக்கு எங்க மீட் பண்ணலாம்?
நம்ம வழக்கமாக மீட் பண்ணுற கோயில்லையே நாளைக்கு சாயங்காலம் மீட் பண்ணலாம்.
ம்.
வா.
என்னப்பா இது, வர வர நம்ம வீட்டுக்கே நம்ம சுதந்திரமா போக முடியல, என்ன கோராம இதெல்லாம்?
கதவு தரங்க.
ஆ, கண்ணை மலகிற கோவத்தை அண்ணன் கிட்ட காட்டுற நீ.
யாருக்கு ஃபோன் பண்ண போற?
ரங்கநாதன் சாருக்கு.
என்னப்பா அது, ருக்குமணி கிட்ட சாவி கொடுத்துட்டு அவங்க அப்பாட்ட நீயே இப்போ ஃபோன் பண்ணி போட்டு கொடுக்குறது நியாயமாகுதா உனக்கு?
ஹலோ
சார், நான் அரவிந்த் கிருஷ்ணா பேசுகிறேன்.
ஆ சொல்லு அரவிந்த், என்ன விஷயம்?
எல்லாம் நல்ல விஷயம்தான் சார்.
ஓ, நல்ல விஷயம்னா ருக்மணி கல்யாண விஷயம். ஓகே
கரெக்ட். எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க?
அரவிந்த், நான் உங்ககிட்ட ருக்மணிக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்லியிருந்தேன். நீ என் ஃபேமிலிக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ இது விஷயமா தான் இருக்கணும்னு நான் கெஸ் பண்ணேன். கரெக்டா?
<laughs> சரி, நாளைக்கு நீங்கள் ஃப்ரீயா?
<laughs> ருக்மணி கல்யாண விஷயம்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நான் ஃப்ரீ பண்ணிக்கிறேன்.
அப்போ சரி சார், நாளைக்கு ஒரு கோயிலில் மீட் பண்ணி இதை பற்றி பேசிடலாம்.
ஓ, மீட் பண்ணலாமே. இந்த மாதிரி நல்ல விஷயத்தை பேசுறதுக்கு கோவில் தான் சரியான இடம். எந்த கோவில்?
எந்த கோவில்? நானே வந்து உங்களை நாளைக்கு கூப்பிட்டு போகிறேன் சார்.
ஓகே, வெயிட் பண்ணுறேன்.
ஓகே,
ஏன்பா அவரை இட்டுன்னு போய் ருக்குமணி அப்படியே கையும் காலுமா பிடிச்சி கொடுத்தலான்னு பிளான் பண்ணுறியா நீ? வேற என்னதான் பிளான் போடுற?
நாளைக்கு தெரியும்.
என்னடி எல்லாத்தையும் ஏற கட்டிட்ட? சாப்பாடு கடையெல்லாம் ஆயிடுதா?
ம், இந்த ஆத்து பெரிய பிரகஸ்பதி மட்டும்தான் வரல.
யாரு, கண்ணனா?
ஆமா, அவனேதான். அவன் வந்தா அவனே எடுத்து போட்டுண்டு சாப்பிட்டும். என்னால முடியல, நான் போய் படுக்கிறேன்.
என்னடி இது, ஆற்றுக்கு மாட்டு பொண்ணு வந்துட்டா நீ ஃப்ரீ ஆயிடுவே. கண்ணங்கிட்ட நான் கடையை ஒப்படைச்சிட்டு உன்னையும் அழைச்சிட்டு நூற்றி ஏழு திவ்ய தேசத்துக்கு போய் பெருமாளை சேவிச்சுட்டு வந்துடலான்னு பார்த்தேன்.
ம், ஆசை இருக்கு தாசில் பண்ண, அதிர்ஷ்டம் இருக்கு கழுத மேய்க்க.
என்ன சொல்ல வர, மாட்டு பொண்ணுங்களை கழுதேங்கிறியா?
போதுமே, ஏற்கனவே இந்த ஆத்துல ஒத்துமை சீர்பட்டு இருக்கு. நீங்க வேற பிரச்சனையை கிளப்பி விட்டுறாதீங்கோ.
ஏண்டி, பொண்கள் ரெண்டு பேரும் நல்லவா தானே?
நீங்க தான் மெச்சுக்கணும். ஸ்ரீநிதி தங்கமான பொண்ணு, ஒரு வார்த்தை பேச மாட்டா. ஆனா இந்த ஆர்த்தி இருக்காளே, எடுத்ததுக்கெல்லாம் போட்டி, எடுத்ததுக்கெல்லாம் பொறாம. ஸ்ரீநிதி ஆபீஸ் போறவ, அவளால ஆபீஸ் வேலையும் பார்த்துட்டு ஆத்து காரியத்தையும் கவனிச்சுக்க முடியுமோ? முடியாது இல்லையா? இவளுக்கு என்ன கேடு? நான் காலேஜுக்கு போறேன் படிக்கிறதுக்குன்னு கிளம்பிட்டா, நீ படிச்சதெல்லாம் போதும், உள்ள போய் ஆத்து காரியத்தை கவனின்னு அனுப்பிட்டேன்.
இல்லாத்தையும் பொல்லாத்தையும் கற்பனை பண்ணிக்கிறதே இந்த காலத்து பொம்நாட்டிகளுக்கு கை வந்த கலையாயிடுத்து.
அம்மா, இன்னும் கண்ணண்ண வரலையா?
வந்துட்டான். அஞ்சார பெட்டியில போட்டு மூடி வச்சிருக்கேன், பார்த்தா தெரியல?
இல்லம்மா, கண்ணண்ண வந்துட்டாருன்னா அவருக்கும் சாதத்தை போட்டு பாத்திரத்தை அலம்பி வைக்கலான்னு கேட்டேன்.
அம்மாடி, அவன் எப்போ வரானோ? இது என்ன நைன் டு சிக்ஸ் ஆஃபீஸா? ஆஃபீஸ் முடிஞ்சோன்னா ஆற்றுக்கு வந்துடுறாங்கிறதுக்கு. வியாபாரம்மா, பரப்படும் போது யாராவது வந்திருப்பா, கொஞ்சம் முன்ன பின்னத்தான் ஆகும். நீ போய் படுத்துக்கோ போ.
பரவாயில்லப்பா.
போம்மா, அவன் வந்தால் போட்டுன்னு சாப்பிடுவான், நீ போ.
ஏன் இன்னும் நின்னுட்டு இருக்கே? உன் மாமனார் சொல்லிட்டாரானோ, போய் படுத்துக்கோ. மாமியார் பொல்லாதவன்னு ஊருக்கே காட்டுறதுக்காக நின்னுட்டு இருக்கியா? போ. காத்துன்னு இருந்தா போல இருக்கு, எப்படா ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கலான்னு.
சி, என்னடி பேசுகிற? கண்ணா, என்னடா லேட்டு?
இல்லைப்பா, நேற்றுக்கு வர வேண்டிய கேஸ் வரல. அதான் நேரில் ஏஜென்சிக்கு போய் நிலைமையை புரிய வச்சுட்டு நானே டெலிவரி வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரி, நேரமாயிடுத்து, கை கால் அலம்பி சாப்பிடவா.
இல்லைப்பா, நான் சாப்பிட்டே வந்துட்டேன்.
சாப்பிட்டு வந்துட்டியா? எங்கே?
அது நம்ம கடையில் வேலை பார்க்குறான் இல்லைப்பா விஜி, அவன் பிஏ பாஸ் பண்ணியிருக்கான். அதான் அவனை டின்னர் கழிச்சுட்டு போயிட்டு வந்தேன்.
விஜய் பிஏ பாஸ் பண்ணிட்டானா?
ஆமாப்பா, கடையில் வேலை பார்த்துட்டு கரஸ்பாண்டன்ஸில் படிச்சிருக்கான். பெரிய விஷயம் இல்லையா?
ம்.
இந்த காலத்தில் படிப்பு ரொம்ப முக்கியம்ப்பா. பொம்பளைங்களா இருந்தாலும் ஏதாவது ஒரு மினிமம் டிகிரி இருந்தால் நல்லது. இப்போ நம்மாத்துல எடுத்துக்கோங்களேன், நான் பிகாம் படிச்சிருக்கேன், ராதிகா பிஎஸ்சி, ராகவன் எம்காம் படிச்சிருக்கான், ஸ்ரீநிதி விஸ்காம் படிச்சிருக்கா, ஷாம் கம்ப்யூட்டர் படிச்சுட்டு இருக்கான்.
போதும், இந்த பேச்சு எங்க சுத்தி எங்க வருதுன்னு எனக்கு புரிஞ்சுடுத்து. படிச்சதெல்லாம் போதும். நானும் எங்க ஆத்துக்காரும் எந்த பல்கலைக்கழகத்துல போய் பட்டம் வாங்கினோம்? குடும்பம் நடத்தல.
அம்மா, படிப்புக்கு சொல்லலம்மா, பாவம் அந்த பொண்ணு ஆசைப்படுறாளே.
ஆமா, இன்னைக்கு ஆசைப்படுறான்னு காலேஜுக்கு அனுப்பி வைப்பேள், நாளைக்கு ரெக்கையை கட்டிட்டு பறக்கணும்னு ஆசைப்படுவா. அப்ப என்ன பண்ணுவேள்?
இப்படி ஏட்டிக்கு போட்டியா பேசுனா என்னம்மா அர்த்தம்?
நான் யாரண்டையும் பேசல, எங்க ஆத்துக்காரன்ட்ட பேசுறேன்.
அம்மா அம்மா அம்மா, அப்பா, நீங்களாவது ஒரு வார்த்தை சொல்லுங்களேன்.
கண்ணா, உங்கள் அம்மா உன் பேச்சை தவிர மற்றவா பேச்சை கேட்க மாட்டா. அவளை உன் பேச்சை மதிக்காமல் போகிறான்னா நான் என்னடா பண்ண முடியும்?
பாவம்ப்பா அந்த பொண்ணு, சின்ன வயசு, அவளுக்கும் ஆசை இருக்காதா?
என்ன பண்ணுறது? உங்கள் அம்மா கோபம் குறையட்டும், பேசிப்பாரு. இங்கே பாரு, இந்த விஷயம் நீ நினைக்கிற மாதிரி நடக்கணும்னா உங்கள் அம்மாவுக்கு ஆர்த்தி பேரில் இருக்கிற கோபம் குறையிறதோ இல்லையோ, உன் பேரில் இருக்கிற கோபம் குறையணும். ஏண்டா உங்கள் அம்மாட்ட மன்னிப்பு கேட்டுறேன்.
எத்தனையோ தடவை கேட்டேன்ப்பா, என்னை பார்த்தாலும் அம்மா முகத்தை திருப்பின்னு போறா.
சரி விடு, எல்லாம் சரியாக போயிடும்.
வர வர உனக்கு அசாத்தியமாக கோபம் வருதுரே பத்து.
அவாவா நடந்துக்கிற விதத்தை வச்சுதான் நானும் நடந்துக்க முடியும்.
ஏண்டி இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்? என் பேரில் எதுக்கு இவ்வளோ கோவப்படுற? பத்தியா இப்போ நான் சொன்னது உண்மைங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டேன் இல்லையோ?
போதும், எனக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியும்.
சரி, உன் இஷ்டம்.
ஏன்னா நாராயண மாமாவை வர சொல்லி கண்ண ராதிகா கல்யாணத்துக்கு நாள் பார்க்க சொல்லுங்கோ. இப்பதான் நம்ம ஆத்துக்கு ரெண்டு மாட்டு பொண்ணு வந்தாச்சே. இனிமே அவர் சொன்ன மாதிரி என் உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது. அப்புறம் எதுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் காத்துட்டு இருக்கணும்?
சரி
ஆ, நாளைக்கே வர சொல்லுங்கோ.
சரி, வர சொல்கிறேன். ஏண்டி பத்து, கண்ணன் பேரில் இவ்வளோ அக்கறையும் பாசமும் வச்சுக்கிண்டு அவன் பேரில் கோவப்படுற மாதிரி ஏன் நடிக்கிற?
நடிக்கிறேனா? எதை வச்சு சொல்றேள்?
பின்ன அவன் மேலே உள்ள பாசத்தினால தானே அவனுக்கு கல்யாணத்துக்கு நாள் பார்க்க சொல்கிறீங்க.
கண்ண மேல இருக்கிற பாசத்தினால சொல்லல, ராதிகா மேல இருக்கிற அக்கறையினாலதான் சொன்னேன். பேசாம படுங்கோ.
என்ன ஸ்ரீ, தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்க?
தூக்கம் வரல, அதான் ஆஃபீஸ் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
தூக்கம் வரலன்னா பண்றதுக்கு உருப்படியான காரியம் எவ்வளவோ இருக்கு. அதை விட்டுட்டு ஆஃபீஸ் ஒர்க்கா? வா வந்து படு.
ம் சார் பேச்சு வேற எங்கெல்லாமோ போகுது. நோ வே, நீங்க படுங்க, இந்த வேலையை முடிச்சுட்டு தான் எனக்கு மறு வேலை.
புருஷன் முக்கியமா இல்லை வேலை முக்கியமா?
இன்னைக்கு எனக்கு வேலை தான் முக்கியம்.
அப்படி என்ன பெரிய வேலை? அதுவும் எனக்கு தெரியாத வேலை.
இண்டோ ஆஸ்திரேலியன் கொலாபரேஷன் கம்பெனிக்கு ஒரு ஆட் கேம்பெயின் பண்ணணும், அதான்.
Yes, Thomas and Macaulay.
ம் கிரியேட்டிவ் ஹெட் கிட்டேருந்து ஐடியா வந்துருச்சு. நாளைக்குள்ள பட்ஜெட் சப்மிட் பண்ணி ஆகணும், அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இது ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் யாரும் பார்க்க மாட்டாங்களா?
பாப்பாங்க, கடனுக்கு பாப்பாங்க. நம்ம கம்பெனி மேல நமக்கு இருக்கிற அக்கறை அவங்களுக்கும் இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது இல்லையா?
வருஷம் முழுக்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு கம்பெனி வந்துட்டே தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவ?
ஒரு எஃபிஷியன்டான ஸ்டாஃப் கிடைக்கணும்னு கடவுளை வேண்டிக்கோங்க.
ஐயோ கடவுளே, என் பொண்டாட்டி இந்த மாதிரி கண்ணு முழிச்சு கஷ்டப்படுறத என்னால முடியல. தயவு செஞ்சு ஒரு திறமையான ஆள் அனுப்பி வைப்பா.
அவர் எங்க அனுப்ப போறாரு? இருந்த ஒரு நல்ல ஸ்டாஃபும் வேலையை விட்டு போயிட்டாங்க.
யார சொல்ற நீ?
உங்க ஃப்ரெண்ட் சௌந்தர்யா தான்.
அவங்க இருந்த வரைக்கும் எல்லா வேலையும் அவங்களே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க போனதுலேருந்து கை உடைஞ்ச மாதிரி இருக்கு. எங்க நம்ம சௌந்தர்யாவை பார்த்து மறுபடியும் ஆஃபீஸ்ல ஜாயின் பண்ண சொல்லாமா?
ஆ, அதெல்லாம் ஒன்று வேணாம்.
ஏங்க
ஏன்னா கம்பெனிங்கிறது ஒருத்தரை நம்பி இருக்கக்கூடாது. யார் இருந்தாலும் இல்லைன்னாலும் வேலை நடக்கணும்.
ஏங்க நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீங்க சௌந்தர்யா பேச்சு எடுத்தாலே டென்ஷன் ஆயிடுறீங்க. உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ப்ராப்ளம்?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. எனக்கும் அவளுக்கும் என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை. அவ வேலை வேணான்னு உதறிட்டு போயிருக்கா. நாம மறுபடியும் போய் நின்னா தலை கணம் ஏறும். அதனால தான் சொல்றேன்,
ம், அப்ப நான் இப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேண்டியதான்.
நீ எது கஷ்டப்படணும் விடு, நான் பார்த்துக்கிறேன்.
இல்ல ராகவன், நான் பாத்துக்கிறேன்.
சொன்னா கேளு ஸ்ரீ, நீ படு, நான் ஃபினிஷ் பண்ணிட்டு தூங்குறேன். எழுந்துரு.
ஐயோ பரவாயில்ல, நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல.
இல்லை, நீ போய் படு.
ஆ ராகவன், அந்த fourth pay. Good night.
Good night. ச்சே, வேலை வெட்டி இல்லாத ஷாம் கூட பொண்டாட்டியோட ஜாலியாக இருக்கான். நம்ம தலையெழுத்து இந்த தாமசன் மெக்கால இடை முடிய போகுது. அவ்வளோதான்டா.